வணக்கம் நேயர்களே, ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். ஹமாஸ் காசாயிலான போரை நிறுத்த அதிபர் ட்ரம்ப் இருபது அம்ச செயல் திட்டத்தை உருவாக்கியுள்ளார். அடுத்தது என்ன நடக்கப் போகிறது என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் முனைவர் திரு குரு அவர்கள் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கிட்டத்தட்ட இதே அக்டோபர் ஏழாம் தேதி வந்தால் ஒரு இரண்டு ஆண்டுகளும் நிறைவு பெறக்கூடிய இந்த காசா ஹமாஸ் இஸ்ரேலுக்கான அந்த போர் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு தான் இருக்கிறது. அறுபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதற்கான ஒரு முயற்சியாக உலக நாடுகளே இன்று ஒருங்கிணைந்து பாலஸ்தீனம் என்ற ஒரு நாட்டை உருவாக்க வேண்டும் அப்படின்னு ஒரு முயற்சியும் எடுத்துகிட்டு வராங்க. அதே வேளையில் ஏழு மாதங்களில் ஏழு நாடுகளுடைய போரை நான் நிறுத்திவிட்டேன், எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேண்டும் என்று அதிபர் ட்ரம்ப்பும் இந்த போருக்கான ஒரு அமைதி கட்ட பேச்சுவார்த்தை தொடங்குவதற்கு இருபது அம்ச செயல் திட்டத்தை கொண்டு வந்துள்ளார். இந்த இருபது அம்சம் செயல் திட்டத்துக்கு அப்புறமா இந்த காசா ஹமாஸ் இஸ்ரேலுக்கான போர் வந்து முடிவுக்கு வருமா? பாலஸ்தீனம் என்ற ஒரு புதிய நாடு உருவாகுமா? இந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பு அனைத்து மக்களுக்குமே இருக்குது. இது சாத்தியப்படுமா சார்?
கண்டிப்பாக நீங்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்விகளில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, பாலஸ்தீனம் என்னும் ஒரு புதிய நாடு உருவாகுமா அப்படிங்கிறத பார்த்தா அந்த கோல்ங்கிறது வந்து இன்னும் வெகு தொலைவில் தான் இருக்கிறது. இந்த இருபது அம்ச கோரிக்கையாக இருக்கட்டும், ஹமாஸோ அல்லது இஸ்ரேலோ அதற்கு ஒப்புக்கொள்வதை மீறி அந்த இருபது அம்ச கொள்கைகள் மட்டுமே வந்து பாலஸ்தீன நாடை உருவாக்குவதற்கு ஒரு போதாத இடத்தில் தான் அது இருக்கிறது. இருந்தாலும் வந்து அதை நோக்கிய முதல் முதல் அடியாகத்தான் இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து சமீபமாக இந்த ஒரு அவருடைய ஆளுமையில் இந்த இருபது அம்ச கோரிக்கையை முன்வைக்கிறார். முன்வைத்துவிட்டு அதை வந்து அந்த அரப் கண்ட்ரிஸ் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீனுடைய அந்த நெய்பரிங் கண்ட்ரிஸ் இவர்கள் எல்லாத்தையுமே வந்து அந்த கோரிக்கைகளை வந்து ஆதரிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டிற்கு கொண்டு வருகிறார். கொண்டு வந்துட்டு அதற்கு பின்பு இந்த கொள்கைகளை ஹமாஸ் தரப்பும் இஸ்ரேல் தரப்பும் இருவரும் ஏற்றுக்கொண்டால் இந்த இருபது அம்ச கோரிக்கையை வைத்து காசாவை வந்து ஒரு பொருளாதார வளர்ச்சி மிக்க இடமாகவும் ஒரு எந்த விதமான ஆயுத போராட்டமோ அல்லது மனித உயிர்கள் இழப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் நடக்காத ஒரு இடமாக மாற்றுவேன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த இடத்த முன் வச்சிருக்காரு.
அதே வேளையில் இந்த இருபது அம்ச அமைதி திட்டம் அப்படின்றது காசாக்குள்ள ஹமாஸே இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இடத்த நோக்கி தான் அதிபர் ட்ரம்ப் வந்து நகரத்தை நம்ம பார்க்க முடியுது. இந்த சூழலை வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எப்படி வந்து ஏற்றுக்குவாங்களா, இல்லை ஹமாஸ் அங்கே இருக்கவங்களுக்கு வேண்டாம் தான் நினைக்கிறாங்களா?
மக்கள் அங்கே நினைப்பதை விட காசாவை சுற்றி இருக்கக்கூடிய உலக நாடுகள் என்ன நினைக்கிறது, காசாவும் பாலஸ்தீன பிரச்சனைக்கும் வந்து மத்தியஸ்தம் செய்யக்கூடிய நாடுகள் என்ன நினைக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியமாக இருக்கிறது. அதுலேயும் பார்த்தோம்னா ஹமாஸ் வந்து இரண்டு வருடங்களாக இஸ்ரேலுடைய தொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போரினுடைய விளைவு என்பது பாலஸ்தீனோட மட்டும் நிற்காமல் இது மற்ற நாடுகளுக்கும் அவர்களுடைய உள்நாட்டு அரசியலிலும் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறத வந்து நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் பார்த்தோம்னா பாலஸ்தீனுக்கு ஆதரவாக பல போராட்டங்கள், இப்பொழுது ரீசண்டாக காசாவை நோக்கி சென்ற இந்த இன்டர்நேஷ்னல் ஃப்ளோட்டில்லா, காசாவிற்கு ஹியூமானிட்டேரியன் எய்டு கொண்டு போன அந்த ஃப்ளோட்டில்லா, இந்த மாதிரி வந்து இது உலக நாடுகள் அனைத்திலுமே வந்து ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துறதுனால இந்த பிரச்சனையை வந்து மத்தியஸ்தம் செய்யக்கூடிய உலக நாடுகள் அவர்கள் வந்து இதற்கு எப்படியாவது ஒரு தீர்வை கண்டுபிடித்து விட வேண்டும் அப்படிங்கிற இடத்துலேருந்து இந்த பிரச்சனையை பார்க்கிறார்கள். அதை வந்து ட்ரம்ப் வந்து வேறொரு விதமாக பார்க்கிறார். இப்பொழுது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்று காலை வந்து ஹமாஸ் வந்து இதற்கு ஒரு ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இதை வந்து இஸ்ரேல் இன்னும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டதா அப்படிங்கிறது வந்து இன்னும் நமக்கு தெளிவாக தெரியல. வரும் சில மணி நேரங்களில் நம்ம தெரிஞ்சு தெரியும்னு நினைக்கிறது பற்றி.
அதே வேளையில் ஐநாவுடைய அந்த பொதுக்குழு நடைபெறும் பொழுது பிரிட்டன், கனடா, ஆஸ்திரேலியா முதற்கொண்டு பாலஸ்தீனம் தனி நாடாக உருவாக வேண்டும் என்ற ஒரு சப்போர்ட்டை வந்து அவங்க முன்னாடி வச்சாங்க. ஹமாஸ் வந்து அமைதி காக்க வேண்டும், இஸ்ரேலும் அமைதி காக்க வேண்டும், அப்போதுதான் ஒரு அமைதியான பாலஸ்தீனம் உருவாகும் அப்படின்றத வந்து அவங்க எடுத்துகிட்டு போனாங்க. அங்கேயும் இதே பிணை கைதிகளை வந்து விடுவிக்க வேண்டும், இருவரும் சமரச பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் அப்படின்றத எல்லாருமே வலியுறுத்தினாங்க. அந்த ஒரு கொள்கைக்கும் ட்ரம்ப்பினுடைய இந்த இருபது அம்ச கொள்கைக்கும் என்ன வேறுபாடு இருக்குது?
இப்போ இந்த மற்ற மேற்குலக நாடுகள், அதாவது குறிப்பாக இங்கிலாந்து, பிரான்ஸ், கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளை பார்த்தோம்னா இவர்கள் அனைவருமே வந்து ஒரு இடத்தில் வந்து இஸ்ரேலினுடைய இந்த போருக்கு மெல்ல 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 ஒரு எதிரான நிலைக்கு செல்கிறார்கள்.
ம்
இதை வந்து முழுவதுமாக அமெரிக்கா ஏற்றுக்கொண்டு விட்டது என்று நம் இந்த இடத்துல பார்க்க முடியாது. ஏன்னா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய உறவு என்பது இந்த மற்ற நாடுகளை விட அதிகமான ஒரு வலுவான ஒரு உறவாகத்தான் இத்தனை ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது.
அதிகம்
அதுலேயும் நம்ம பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து எந்த காலத்துலேயுமே வந்து இஸ்ரேலுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு பாலஸ்தீன அரசு உருவாவதை வந்து என்றுமே ஆதரிப்பது என்பது ரொம்ப கடினமான ஒரு விஷயம்தான். இந்த மற்ற நாடுகளுமே வந்து இந்த கோரிக்கையை வந்து எந்த இடத்துல இருந்து முன்னெடுக்கிறாங்கன்னா, இதன் மூலமாக இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்கலாம், அவர்களுடைய போரை முடிவுக்கு கொண்டு வந்து பாலஸ்தீனா தனி நாடு உருவாவதற்காக வந்து நாம் இதை வைத்து ஒரு அழுத்தம் கொடுக்கலாம் அப்படிங்கிற
உட்காந்து பேச வச்சிடலாம் அப்படின்ற இடத்துக்கு இதை வச்சு தான் மூவ் பண்ணணும் அப்படின்னு
மூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல் என்னென்னா, இது ஒரு சிம்பாலிக்கான மூவாகத்தான் கடைசியில் போய் முடியுது.
ஓ
இதனால் ஒரு பாலஸ்தீனியன் ஸ்டேட் உருவாகும் என்பது வந்து ஒரு அதீதமான ஒரு விஷயமாக தான் இருக்குமே தவிர இதை வந்து ஒரு சிம்பாலிக் மூவ் அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம பார்க்கலாம்.
அதே வேளையில் இந்த இருபது அம்ச செயல் திட்டங்களுக்கு ஒரு எட்டு இஸ்லாமிய நாடுகளும் ஆதரவு தெரிவிக்கிறதை நம்ம பார்க்க முடியுது. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக வந்து சவுதி அரேபியா, ஜோர்டான் போன்ற நாடுகள், பாகிஸ்தானும் கூட இதற்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. இன்னைக்கு தன்னுடைய நிலைப்பாட்டை பாகிஸ்தான் பிரதமர் வந்து மாற்றிக்கொள்கிறார். இதற்கு என்ன ஒரு காரணம் இருக்கு?
இப்போ இந்த கோரிக்கைகளில் வந்து சில விஷயங்களை வந்து நாடுகள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளாதவாறும் சில விஷயங்கள் இருப்பதையும் நம்ம பார்க்க முடியுது. குறிப்பாக ஹமாஸுடைய ரோல் என்ன, இந்த போர் முடிவுக்கு வந்துவிட்டால் அதுக்கப்புறம் ஹமாஸுடைய ரோல் என்ன என்பது வந்து ஒரு தெளிவில்லாமல் இருக்கிறது. அதுவும் வந்து குறிப்பாக அவருடைய அந்த இருபது அம்ச கோரிக்கையில் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, ஹமாஸ் முழுவதுமாக ஆயுதத்தை கைவிட்டுவிட்டு
அமைதி பேச்சுவார்த்தைக்கு
காசாவினுடைய அரசியலுக்குள்ள நுழைய முற்பட்டால் இதை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற இடத்துல சொல்கிறாரு. அதே நேரத்தில் காசாவை வந்து ஆட்சி செய்யக்கூடிய பொறுப்பை வந்து வெஸ்ட் பேங்க்கில் ரூல் பண்ணக்கூடிய பாலஸ்டீனியன் அத்தாரிட்டி கிட்ட கொடுக்காம நேரடியாக ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டெபிலைசேஷன் ஃபோர்ஸ் ஐஎஸ்எஃப்னு சொல்கிறாரு ட்ரம்ப், அதற்கு தான் வந்து இந்த உரிமையை நம்ம கொடுப்போம் அப்படிங்கிற இடத்துல இருந்து சொல்கிறாரு. இப்படி கொடுக்கும் பொழுது பாலஸ்தீனத்தினுடைய இறையாண்மையை வந்து என்ன ஆகப் போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த மற்ற நாடுகளிடம் இருக்கிறது. அதுதான் பாகிஸ்தானிடம் இருப்பதாக நம்ம பார்க்கலாம்.
அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது இன்றைக்கு வந்து உலக நாடுகளில் பொதுவாக மக்கள் இன்னைக்கு எதிர்பார்க்கக்கூடியது ஒரு தீவிரவாதமோ அல்லது தொடர்போரோ இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கும்போது, இன்னைக்கு ஹமாஸ்க்கு வந்து இந்த ஒரு சப்போர்ட் வந்து பாகிஸ்தான் கொடுக்கும்போது இது மீண்டும் தீவிரவாதத்துக்கு தான் வழிவகுக்குமா? ஏனென்றால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்களை ஹமாஸ் பிடுங்கிக் கொள்கிறது என்ற ஒரு பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது இல்லையா? ஸோ இதில் பாகிஸ்தான் எந்த இடத்துல நிற்கிறாங்க?
அதாவது ஹமாஸுடைய ரோல் என்பது ஒரு பகுதி தான் இதில். இன்னொரு முக்கியமான பகுதி என்னவென்றால் இந்த மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் இதை வந்து இதற்கு முன்னாடியே வந்து இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடந்த ஒரு போர் நடந்த பொழுது இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷனல் கவர்மெண்ட் என்பதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்து உருவாக்குனாங்க. ஆனால் அந்த டிரான்சிஷனல் கவர்மெண்ட்டினுடைய சக்ஸஸ் ரேட் என்ன அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது நிறைய இடங்களில் ரொம்ப குறைவாகத்தான் இருக்கிறது. இப்போ இங்கேயுமே வந்து இது ரொம்ப ஒரு ஆம்பிஷியஸ் பிளானாக தான் இப்பொழுது இப்போ அதாவது இப்பொழுது இன்னும் அது பேப்பரில் இருக்கிறதுனால அதை வந்து ஒரு ஆம்பிஷியஸ் பிளானாக தான் பார்க்க முடியும் முடியும். இதை வந்து மெல்ல மெல்ல ஒவ்வொரு ஸ்டேஜ் பல ஸ்டேஜஸில் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற இடத்துல இருந்து தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து இதை முன்வைக்கிறார். அதிலும் குறிப்பாக இரண்டு தரப்பும் வந்து முதலில் போரை நிறுத்துவதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும். ஹமாஸ் வந்து முதல் முறையாக சரி நாங்கள் போரை நிறுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வர்றாங்க, சில கோரிக்கைகளை ஏற்றுக்கிறாங்க.
அவர்கள் முழுவதுமாக ஆயுதத்தை கைவிடுவதை பற்றி இன்னும் பேசலை. அதே நேரத்தில் இஸ்ரேலும் வந்து ட்ரம்ப்புடைய திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். ஆனால் முழுவதுமாக நாங்கள் போரை நிறுத்துவோங்கிற ஒரு உத்தரவாதத்தை வந்து அவங்களும் இன்னும் கொடுக்கல.
ரெண்டு பேருமே பிணைய கைதிகளை வந்து மாற்றிக்கொள்வதற்கான ஒரு பேச்சுவார்த்தையில் வந்து ரெண்டு பேருமே உடன்படுற அளவுக்கு வந்திருக்காங்க, அதுதான் வந்திருக்காங்க.
அந்த அளவுக்கு வந்திருக்காங்க.
அப்படி இருக்க வகையில் இந்த இருபது அம்சங்கள்லையும் நம்ம வந்து பொதுவாக அப்படின்னு பார்க்கும்பொழுது பேச்சுவார்த்தை தான் இருக்குது. ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு இந்த பேச்சுவார்த்தை எந்த அளவுக்கு வந்து போரை நிறுத்தும், ஒரு பாலஸ்தீனம் என்ற ஒரு அரசு உருவாகும் அப்படின்றத வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அடுத்த கட்ட முயற்சிகளாக அமெரிக்கா என்ன இடத்துக்கு நகர்வாங்க?
அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இது அவர்கள் முன்மொழியிற ஒரு திட்டமாக இருக்கிறதுனால வந்து கண்டிப்பாக அவர்கள் வந்து இரு தரப்பையும் வந்து அமைதி பேச்சுவார்த்தையை நோக்கி எப்படியாவது நகர்த்தி விட வேண்டும். அதுவும் ட்ரம்ப்புடைய அவருடைய இந்த அமைதியை நோக்கிய ஒரு பயணம் என்பதை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். அவருடைய இந்த நோபல் பரிசு கேட்கக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அவர் இன்ஃபேக்ட் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து என்னுடைய எட்டாவது நான் நிறுத்தக்கூடிய ஒரு போராக இருக்கும் அப்படிங்கிறத விஷயத்தை கூட ஒரு இடத்துல முன்வைக்கிறாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு இடத்துல இதை ஒரு வெற்றியாக நம் உலகத்திற்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முனைப்பு அவர்கிட்ட இருக்குது. ஆனால் இதை இந்த முனைப்பை வந்து எப்படி இத் இந்த இரண்டு ஆண்டுகளாக வந்து போரை நிறுத்த பல முயற்சிகள் நடந்தும் கூட அந்த முயற்சிகள் வந்து பெருமளவில் தோல்வியை நோக்கி செல்வதை தாண்டி எப்படி ட்ரம்ப்பால் இதை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயமாக தான் இருக்கும். ஆனால் குறிப்பாக இந்த முறை இதை பார்க்கும் பொழுது ஒரு வார் ஃபட்டிக், அதாவது போரை நடத்தி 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 வந்து அதனால் ஏற்படக்கூடிய ஒரு சோர்வு, அதை வந்து நம்ம நிச்சயமாக இரண்டு, அதாவது குறிப்பாக ஹமாஸிடம் நம்ம பார்க்கலாம்.
சோர்வு.
இஸ்ரேல்
ஆனால் அதே வேளையில் இஸ்ரேல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு போர் அப்படின்றது இனப்படுகொலைக்கு எதிரான போர் அவங்க தரப்புல இருந்து சொல்லும் போது சொல்கிறாங்க. ஹமாஸ் தான் இதில் வந்து ஒரு பெரிய போராட்டத்தை எடுத்துகிட்டு வராங்க. நாங்களாம் வந்துட்டு அந்த கரைகளை வந்து நாங்கள் எங்களை வசமாக்குவதற்கான ஒரு போராக தான் இது எப்பயுமே ஒரு எல்லைக்கான ஒரு போராக தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இது வந்து இனப்படுகொலைக்கான போராக தான் அவங்க பார்க்குறாங்க அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்படி இருக்க பொழுது என்னதான் உறவு நாடாக அமெரிக்காவோட இருந்தாலும் நெதன்யாகு இதில் என்ன ஒரு பெரிய முடிவு எடுத்துருவாங்க? அவரால் எடுக்க முடியுமா?
நல்ல கேள்வி அது. இன்ஃபேக்ட் வந்து நேத்தன்யாகுடைய பங்கு என்பது இதில் நம்ம பார்த்தோம்னா அவருடைய ரோல் வந்து அவருடைய அரசில் இருக்கக்கூடிய இந்த ஃபார் ரைட் என்று சொல்லக்கூடிய ஒரு வலதுசாரியிலையுமே வந்து அதீத வலதுசாரிகளாக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள், இவர்களுடைய ரோல் வந்து ரொம்ப அதிகமாக அவருடைய முடிவெடுக்கும் திறனில் இருப்பதை வந்து நம்ம பார்க்க முடியுது.
அரசா?
அவர்கள் வந்து எந்த அளவிற்கு இந்த திட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து நெத்தன்யாவோடு செல்வார்கள். நெத்தன்யாகு வந்து இதை முன்னெடுக்கணும் என்று நினைத்தால் கூட அவர்கள் எந்த அளவுக்கு இதற்கு ஒத்துழைப்பார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் குறிப்பாக நீங்கள் அவர்களை விட இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஏயர் லப்பித் அவரும் வந்து இன்று காலை வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு.
அதாவது இஸ்ரேல் அரசிற்கு எதிர்க்கட்சிகள் சார்பாக முழு ஆதரவு இருக்கிறது இந்த போரை நிறுத்துவதற்காகவும் மேற்கொண்டு இந்த போரை ஒரு முடிவுக்கு கொள்வதற்கு கொண்டு வருவதற்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் யைர் லபீத் வந்து இன்னைக்கு காலையில் சொல்லியிருக்காரு.
ஆனால் காசாவை கைப்பற்றும் வரை போரை நிறுத்த மாட்டோம் தானே நெதன்யாகு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அதுக்கு எதிர்கட்சிக்காரங்க வந்து அவங்க இது அவங்க வந்து போரை நிறுத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி நெதன்யாகு எடுத்துட்டு போவார்?
எதிர்கட்சியினுடைய நிலைப்பாடு என்பது போரை நிறுத்த வேண்டும், இது அதற்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது தான் எதிர்கட்சியினுடைய நிலைப்பாடு.
ஓகே,
நான் ட்ரம்ப் நெத்தன்யாவுக்கு வந்து இதற்கு எதிரே நிற்பது யார் என்றால் அவருடைய அரசிற்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த வலதுசாரி அமைச்சர்கள், இவர்கள் தான் வந்து ஒரு பெரிய இடர்பாடாக இருக்காங்க.
தடை. ஓகே,
அவர்கள் தான் வந்து இல்லை, நம்ம வந்து காசாவை முழுவதுமாக கைப்பற்றி இஸ்ரேலோடு இணைத்து விட வேண்டும் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர்கள் பார்க்கிறார்கள். காசாவை மட்டுமல்ல, வெஸ்ட் பேங்கையும் வந்து இதே மாதிரி தான் அவர்கள் பார்க்கிறார்கள். இன்ஃபேக்ட் வெஸ்ட் பேங்கில் பார்த்தீங்கன்னா செட்லர் வயலன்ஸ் கூட சமீபமாக மிகவும் அதிகரித்திருப்பதையும் கூட நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இந்த இந்த உள்நாட்டு அரசியல் வந்து எப்படி கொண்டு போகும் என்பதும் ஒரு பெரிய கேள்விக்குறி தான்.
நிச்சயம். அதே வேளையில் இப்போ இந்த ஒரு ஐஎஸ்எஃப் அப்படின்றத வந்து ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா சில நாடுகள்லேயோ சில மாநிலங்கள்லேயோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இடத்துல அடக்குமுறைக்காக இவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து அதிகமாகவே இருக்கும். ஒரு அமைதி இருக்கக்கூடிய இடத்துல இந்த மாதிரி ஒரு ஐஎஸ்எஃப் இல்லை ஒரு அமைப்பையோ இராணுவ அமைப்பையோ அல்லது ஒரு காவல்துறை அமைப்பையோ கொண்டு போகும்போது அவர்களால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து ஏற்படுதை நம்ம பார்க்க முடியுது. இதை எப்படி ட்ரம்ப் கையாள போகிறாரு?
இன்னும் இந்த செக்யூரிட்டி ஃபோர்ஸ் என்பது வந்து முழுவதுமாக ஒரு வடிவத்தை பெறவில்லை. அதனால் இது என்ற மாதிரி இருக்கும், இந்த ஆட்சியை செய்பவர்களை வந்து எந்த மாதிரியான ஒரு அரசு ஆட்சி செய்யும் என்பது இன்னும் தெளிவாக தெரியலை. இப்போதைக்கு நமக்கு இந்த டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் பிளானில் தெரியற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு போர்டு அமைக்க போகிறார்கள். அந்த போர்டிற்கு சேராக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்க போகிறாரு, முன்னாள் இங்கிலாந்து அதிபர் டோனி பிளேயர் இருக்க போகிறாரு. இது இல்லாமல் வேறு எந்தெந்த நாடுகளுடைய தலைவர்கள் இதில் அங்கம் வகிப்பார்கள், எந்த மாதிரியான ஒரு அரசு வந்து காசாவில் அமையும், அவர்களுடைய ஆட்சியாக இருக்கட்டும், அவர்களுடைய இன்டர்னல் செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், இதையெல்லாம் எப்படி முன்னெடுக்க போகிறார்கள் என்பது இன்னும் வந்து ஒரு வரைவு இடம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது. ஒரு டிராஃப்ட் ப்ராசஸில் தான் இன்னும் அது இருக்குது. அது முழுவதுமாக ஒரு வடிவம் பெற்றால் வந்து நம்மால் வந்து இதை இது எப்படி போகும்.
போகும் அப்படின்னு.
ஆனால் ஒரு குறிப்பான விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு ஜனநாயகமான ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாக இது இருக்காது.
ம்
இது முழுவதுமாக வந்து இந்த உலக நாடுகள் பாலஸ்தீன பிரச்சனையில் வந்து மத்தியஸ்தம் செய்யக்கூடிய உலக நாடுகளினுடைய முன்னெடுப்பு, அவர்களுடைய நோக்கத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அரசாகத்தான் இது இருக்கும்.
நிச்சயமா. இவ்வளவு பெரிய ஒரு பெரிய செயல் திட்டங்கள் கொண்டு வந்து இன்றைக்கு போரை நிறுத்த வேண்டும் அப்படின்றத ஒரு முக்கியமான ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. இதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நிம்மதி பிறக்குமேயானால் இந்த இருபது அம்ச செயல் திட்டங்கள் விரைவாக செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதே உலக நாடுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இந்தியாவுடைய எதிர்பார்ப்பாகவும் இது இருக்கிறது. அரங்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.